நம்ம பாரத நாடை சுத்தி, குறிப்பாக நம்ம அகண்ட பாரதம் என்று என்ன சொல்லுகிறோமோ அந்த சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளுமே இன்னைக்கு பார்த்தீங்க சொன்னா ஒரு விதமான புரட்சியை வந்து ஏற்படுத்துறாங்க. எந்த ஊடகங்களும் இதை பத்தி சொல்லவில்லை நம்மளை தவிர. நாளைக்கு பிரச்சனை பெருசா வந்த பிறகு பிரச்சனையா மக்கள் மத்தியில இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு இருக்கு. ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம நாட்டுல அப்படி இல்லை. திசை திருப்புகின்ற ஊடகங்களாக இன்னைக்கு பல இடங்கள் இருக்கு. கடந்த மூன்று நாட்களாக தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை, எல்லா தெரு பேரு ஊர் பேர் தான் மாத்தணும். டிரான்ஸ்போர்ட்ல இபில மட்டுமே ரெண்டு லட்சம் கோடி டெபிசிட் இருக்கு, கடன் இருக்கு. அதையெல்லாம் மறைச்சிட்டு, கரூரை மறைச்சிட்டு, காசாவை மறைச்சிட்டு, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக ஒரு புது விஷயத்தை கையில் எடுக்கிறது, திசை திருப்புறது. மக்கள் வந்து நம்மளை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நாம ஏதாவது மக்களுக்கு தீனி போடணும், மற்ற இயக்கங்களுக்கு தீனி போடணும். மக்கள் என்ன பேசணும்னு அவங்க முடிவு பண்றாங்க. நம்மை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் எடுக்கிறாங்க.